நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயத்தை அடையறதுக்கு பல முயற்சிகளை எடுப்போம். அது கை கூடாம போயிரும். அதற்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த காணொளிக்குள்ள வரப்போ இதனுடைய தலைப்பை பார்த்துதான் வந்திருப்பீங்க. வழக்கம் போல ஞாயிற்றுக்கிழமைக்கான கதையை தேடும் போது இந்த கதை என் கண்ணுல பட்டது. அதை எல்லாருக்கும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த கதையை முழுசா கேட்டா கடவுள் நம்ம வாழ்க்கையில எங்கெல்லாம் வராரு, எப்படிலாம் அவரை உணரணும், அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில பல தடவை நிம்மதியை தேடி அலைஞ்சிருப்போம். இங்க சொர்க்கம் இருக்குமா, இங்க நல்லா இருக்குமா அப்படின்னு. இந்த கதையை கேட்டு முடிக்கும் போது இந்த எல்லா கேள்விக்கான பதிலும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்கும். உங்க மனசுல ஒரு புத்துணர்வோட பெரிய மாற்றமே கிடைச்சிருக்கும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல காமியகவனத்துல பதினோராவது வருடம் ரொம்ப வேதனையோட பஞ்ச பாண்டவர்கள் கழிச்சிட்டு வந்தாங்க. ஆனா அமைதியா வாழ்ந்தாங்க. இத்தனை கஷ்டத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு தர்மர் அடிக்கடி நினைக்கும் போது அவங்களுடைய சகோதரர்கள் அவரை சமாதானப்படுத்தியும் சந்தோஷப்படுத்தி பேசியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கு, நம்ம ரொம்ப அற்புதமா இந்த கடினமான நேரத்தை தாண்டிடுவோம். யுத்தம் நிச்சயமா வரும், அதுக்குண்டான பலத்தை சீக்கிரமே நம்ம அடையணும். இந்த கடினமான காலத்தை நம்ம கழிச்சிருவோம். அரண்மனை சுகத்துல இருந்தா இந்த மாதிரி எல்லாம் யுத்தம் செய்யணும் அப்படின்ற நினைப்பே நம்மளுக்கு வந்திருக்காது அப்படின்னு யுதிஷ்டர் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம உடம்புல உரமே தோன்றி இருக்காது. இந்த காட்டு வாழ்க்கை கடுமையான ஒரு யுத்தத்துக்கு நம்மள தயார் செஞ்சிட்டு இருக்கு. பசி, தாகம் இதுக்கெல்லாம் நம்ம நிலை குலைறதே கிடையாது. தூக்கம் எப்ப வேணுமோ அப்ப வரவழைச்சுக்கிறோம். வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ விலக்கி வச்சிடறோம். கிட்டத்தட்ட ஒரு தவசிகள் மாதிரி வாழ்றோம். இது எல்லாம் போருக்கு துணையான விஷயங்கள் தான். இதெல்லாம் யாருக்கு தெரியுதோ இல்லையோ, நமக்கு இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தர்மர் அவரையும் அவருடைய சகோதரர்களையும் உற்சாகப்படுத்தி ஊக்குவிச்சு பேசிட்டு இருந்தாரு. என்னதான் அப்படி பேசினாலும் தர்மருடைய மனசுல ஒரு பெரிய ஏக்கமும் துக்கமும் இருந்தது. அதாவது ஒரு சத்திரிய வம்சத்துல உயர்ந்த குலத்துல பிறந்து சகல சௌபாக்கியங்களை அனுபவிச்சுட்டு சட்டன்னு எல்லாத்தையும் துறந்து வனவாசிகளை போல காட்டுல வாழக்கூடிய நிலைமை என்னாலதான் எனக்கு மட்டும் இல்லாம என்னுடைய சகோதரர்களுக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஏற்பட்டுருச்சே அப்படின்னு ரொம்ப வேதனையோட இருந்தாரு. அந்த சமயத்துலதான் சத்தியவதியின் மகனான வியாசர் அந்த இடத்துக்கு வந்தார். தன்னுடைய பேர பிள்ளைகள் சூழ்ச்சியின் காரணமா இப்படி வனவாசத்துக்கு அனுப்பப்பட்டு கடுமையான வாழ்க்கையை கடைபிடிக்கிறாங்களே அப்படின்னு பார்த்து ரொம்பவே வேதனைப்பட்டாரு. வியாசரை பார்த்த பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதியும் ரொம்ப மரியாதையோட வரவேற்த்தாங்க. இந்த மரியாதை எல்லாத்தையும் ஏத்துக்கிட்ட வியாசர் யுதிஷ்டரை பார்த்து சொல்றாரு, யுதிஷ்டா, என் பக்கத்துல வந்து அமர்ந்துக்கோ அப்படின்னு ஒரு இடத்தை காட்டுறாரு. யுதிஷ்டர் அமரவும் அவர் பக்கத்திலேயே அவருடைய சகோதரர்களும் திரௌபதியும் கூடவே அமர்ந்தாங்க. வியாசர் சொல்றாரு, மனிதனுக்கு உலகத்துல துக்கமும் சந்தோஷமும் மாறி மாறி வரும்.
பஞ்சனைய பற்றிய பெருத்த சந்தோஷமோ வெறும் தரையில படுக்க வேண்டிய நிர்பந்தம் பற்றிய புலம்பலோ சத்தியமானவர்கள் கிட்ட இருக்கிறது கிடையாது. எல்லாமே தெய்வத்தோடைய சித்தமாதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு உழவன் ஏர் உழுது நெல்ல விதைக்கிறான், அதனாலதான் பயிர் விளையுது அப்படின்னு நினைக்க கூடாது. காற்று, மழை, வெயில், பூச்சிகள் வராத மாதிரி பறவைகள் காக்குது, எலிகள் தொந்தரவு செய்யாத மாதிரி காட்டு பூனைகள் நடமாடுது. ஒரு பயிர் வளர்றதுக்கு இவ்வளவு உதவிகள் தேவைப்படுது. அந்த தானியம் உழவன் விதைச்சிருந்தாலும் ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறதுனாலதான் அதால வளரவே முடியுது. நான் உழுது பயிரிட்டது அப்படின்னு எந்த உழவனும் நினைக்கிறது கிடையாது. கடவுள் கொடுத்தது அப்படின்னு நினைக்கிறவன் தான் நல்ல உழவன். யுதிஷ்டா, அதர்மத்துல ருசி உள்ளவர்களை மூடர்கள்னு சொல்லுவாங்க. அவங்கதான் என்னை விட சுதந்திரமா இந்த பறவை இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பறவை படுற கஷ்டத்தை பாத்திருக்க மாட்டாங்க. என்னை விட இந்த நாய் நல்லா வாழுதே அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கதான் அந்த மிருகத்தை கவனிக்காம இருப்பாங்க. இந்த உலகத்துல நம்ம செய்யக்கூடிய கர்மாவுடைய பலன் தான் பரலோகத்திலையும் எதிரொலிக்குது. உதாரணத்துக்கு ஒரு விருந்தாளி வந்தா கோபம் இல்லாம அவங்கள வரவேற்று உங்ககிட்ட இருக்கக்கூடிய உணவை அவங்க கிட்ட பகிர்ந்துக்கணும். அவங்க உண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க உணவருந்திக்கணும். கோபிக்காம இருக்கிறவன் தான் எளிதா சொர்க்கத்தை அடையறான். அது மட்டும் இல்லாம அதுக்கு நிறைய தானங்கள் பண்ணணும். அதுவும் ரொம்பவே முக்கியமான விஷயம்தான் அப்படின்னு வியாசர் சொன்னாரு. யுதிஷ்டர் கேக்குறாரு, தானம்னா அன்னதானம் தானே, நான் அது நிறைய பேருக்கு பண்ணிருக்கேனே அப்படின்னு சொல்லவும் வியாசர் அதுக்கு ஒரு அழகான கதையை எடுத்துரைக்கிறாரு. அது நம்மளும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? முன்னொரு காலத்துல முத்கலர் அப்படின்னு ஒரு ரிஷி வாழ்ந்துட்டு வந்தாரு. ஒரு துரோண நெல்ல தானம் செஞ்சு ரொம்ப பெரிய பயன் அடைஞ்சிருந்தாரு. ஒரு துரோணம் அப்படின்றது பதினாலு சேர். இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே யுதிஷ்டர் கேக்குறாரு, யாரு முத்கலர், அவர் என்ன தானம் செஞ்சாரு, எப்படி ஒரு துரோண தானியம் இவ்வளவு பெரிய செல்வத்தை அவருக்கு கொண்டு வந்து கொடுத்தது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு வியாசர் சொல்றாரு, முத்கலர் ஷீல மற்றும் உஞ்ச விரதத்தை மேற்கொண்டவர். ஷீல அப்படின்னா அறுவடையான களத்துல சிதறக்கூடிய தானியங்களை எடுக்கிறது. உஞ்சல அப்படின்னா கடைக்கு போற சமயத்துல கீழே விழக்கூடிய தானியங்களை எடுக்கிறது. அது மட்டுமில்லாம வைக்கோல்ல இருந்து பிரிச்சு எடுக்கும் போது அங்க சிதறும் இல்லையா, அந்த தானியங்களை பொறுக்கி எடுத்து வச்சுக்கிறது. யாருக்கிட்டையும் யாசகம் கேட்காம மத்தவங்க கீழே போட்ட தானியங்களை எடுத்து வச்சுட்டு அதுல கொஞ்சம் மட்டுமே சமைச்சு சாப்பிட்டுட்டு பெருமளவு சேர்த்து வச்சுக்குவாரு. அப்படி பாக்குறப்போ நல்ல சாப்பாடு அப்படின்றதே அவருக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறைதான் கிடைக்கும். ஒரு கைப்பிடி அரிசிய தினந்தோறும் எடுத்து சமைச்சு சாப்பிட்டு மிச்சத்தை சேர்த்து வச்சு சமைச்சு சாப்பிடுவாரு. அப்படி யோசிக்கிறப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் அவரால நல்ல சாப்பாடே சாப்பிட முடியும். இதுக்கு அவருடைய மனைவியும் மகனும் கூட ஒத்துழைச்சாங்க. அவருடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி வாழ்றது உன்னதம் அப்படின்னு சொல்லி அவரை பின்தொடரவும் ஆரம்பிச்சாங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு உணவை பொங்கி அதை சாப்பிடுறதுக்கு முன்னாடி யாராவது யாசகம் கேட்டு வந்தா அதையும் கூட கொடுத்துருவாரு. ஒரு பானை சோறு பொங்குனதுக்கு அப்புறமா அதை யாசகம் கேட்டு வரக்கூடிய அந்தணர்களுக்கு பரிமாறுவாரு. அவருடைய தான மகிமைய கேட்டு ஐந்து, பத்து, இருபது, நாற்பது அப்படின்னு ஒவ்வொரு பதினைந்தாவது நாள்லயும் அதிகம் பேர் வர ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு பானையில இருந்து அத்தனை பேருக்கும் அவருடைய தவ வலிமையால உணவை பரிமாற முடிஞ்சிச்சு. அந்த உணவு ரொம்ப ருசியாவும் இருந்தது. சாப்பிட்டவங்க அவரை வணங்கியும் வாழ்த்திட்டும் போனாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் துர்வாச முனிவருக்கு தெரிய வந்தது. இவர் சும்மா இருப்பாரா? ஒரு முறையாவது நானும் அங்க போய் சாப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி முத்கலர் வீட்டுக்கு தன்னை ஒரு பித்த பிடித்தவர் மாதிரி உருவம் மாத்திக்கிட்டு போறாரு. உங்க வீட்டுக்கு நான் உணவுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு உரத்த குரல்ல சொல்லவும் முத்கலர் ரிஷி அவரை வரவேற்று அமர வைக்கிறாரு. துர்வாச முனிவருக்கு உணவு பரிமாறப்படுது. சாப்பிடுறாரு. மறுபடியும் மறுபடியும் கேட்டு சாப்பிட்டு கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம அத்தனையும் காலி பண்ணிட்டு கிளம்பி போறாரு. இத பார்த்த முத்கலருக்கு கோபமே வரல. மறுபடியும் வர சொல்லி கை கூப்பினாரு. அடுத்து பதினைந்து நாள் பொறுத்து மறுபடியும் துர்வாசர் வந்து முத்கலருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் உணவு மிச்சம் வைக்காம சகலத்தையும் உண்ணுட்டு கிளம்பிட்டாரு. அப்பையும் முத்கலர் ஒண்ணுமே சொல்லல. மறுபடியும் வர சொல்லி கை கூப்பி வேண்டினாரு. ஆறு முறை இந்த மாதிரி வந்தும் முத்கலரோ அவருடைய மனைவியோ அவருடைய மகனோ எந்த விதமான முகசுளிப்பையும் காட்டவே இல்லை. இதை பார்க்கவும் துர்வாச முனிவர் திகச்சு போனார். இதை விட அற்புதமா தானம் செய்யற யாரையும் இந்த உலகத்துல நான் பார்த்ததே கிடையாது. என்னுடைய தவ வலிமையால நீ உன்னுடைய உடலோடையே சொர்க்கத்துக்கு போகக்கூடிய யோக்கியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன், போய் வாரும் அப்படின்னு வாழ்த்த அந்த கணமே ஒரு அழகான விமானமும் அதுல ஒரு தேவதூதனும் வந்தாங்க. தேவதூதன் விமானத்துல ஏற சொல்லி முத்கலர் ரிஷிய வேண்டான். அந்த விமானத்தை பார்த்த முத்கலர் வியப்படையாம அந்த விமானத்தை சுற்றி வந்தார். அப்பா, இது என்ன, இது எங்க போகுது அப்படின்னு கேட்க, இது தேவலோக விமானம், உங்களை தேவலோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு பணிவோட அந்த தேவதூதன் சொன்னான். தேவலோகத்துல என்ன நிறை குறை இருக்கு, அதை எனக்கு சொல்லுப்பா அப்படின்னு முத்கலர் சந்தோஷமோ இல்லாம வெறுப்போ இல்லாம ரொம்ப அமைதியா கேட்டாரு. இந்த அமைதியை பார்த்து துர்வாச முனிவருக்கு ஒரே திகைப்பு. நான் சோதனை வச்சப்பையும் சரி, பரிசு கொடுக்கறப்பையும் சரி, எப்படி இவ்வளவு மௌனமா இருக்க முடியுது? ரொம்பவே பக்குவப்பட்டிருக்காரு, அவருடைய தவ வலிமை அவ்வளவு உன்னதமா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. தேவதூதன் சொல்றான், சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழி ரொம்பவே உத்தமமானது. யாருக்கும் அங்க பசி தாகம் எடுக்கிறதே கிடையாது. மனசுல துயரம் இருக்காது, வெப்பம் குளிர்ச்சிக்கான கஷ்டங்கள் இருக்காது, எந்த பயமும் அங்க இல்ல. அங்க அருவருக்கத்தக்கதோ அசுபமான பொருளோ அங்க கிடையாது. சொர்க்கவாசிகள் அணிஞ்சிருக்கக்கூடிய மாலைகள் வாடாது. சொர்க்கத்துல எப்பவுமே இன்னிசை கானம் ஒலிச்சுட்டே இருக்கும். இதுதான் சொர்க்கத்துல நான் பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள். அங்க சில குற்றங்களையும் நான் பாக்குறேன். நான் குற்றங்கள்னு கருதுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த பூலோகத்துல நம்ம செய்யக்கூடிய பலன்கள் அததான் நம்ம சொர்க்கத்துல அனுபவிக்கிறோம். முப்பத்தி மூன்று விதமான சொர்க்கங்கள் இருக்கு. இடைவிடாம தானம் செய்யறவங்களுக்கு ஒரு சொர்க்கம், இடைவிடாம நீர் வார்க்கிறவங்களுக்கு, இடைவிடாம பிராணிகள் கிட்ட அன்பு காட்டுறவங்களுக்கு, இடைவிடாம வைத்தியம் பாக்குறவங்களுக்கு அப்படின்னு பல்வேறு சொர்க்கங்கள் இருக்கு. தானத்திலேயே குறியா வாழ்ந்த உனக்கு இந்த மாதிரியான சொர்க்கம் தான் கிடைக்கும். ஆனா இந்த கர்ம பலன்கள் குறைஞ்சு போற நாட்கள்ல நம்ம சொர்க்கலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு வந்து ஒரு மனிதர்கிட்ட பிறக்கிறோம். மறுபடியும் பூலோகத்துல வாழ்றோம். அப்போ மறுபடியும் நல்ல கர்மாக்களை செஞ்சு மறுபடியும் சொர்க்கலோகத்துக்கு போறோம். பலன்கள் மெல்ல மெல்ல குறையும் போது சொர்க்கத்துல இருந்து மறுபடியும் பூலோகத்துக்கு வர்றதுதான் கஷ்டமான விஷயமா நான் கருதுறேன். இதுதான் சொர்க்கத்தின் முறை அப்படின்னு தேவதூதன் சொல்ல முத்கலர் கேக்குறாரு, இந்த சொர்க்கத்தை காட்டிலும் அற்புதமான விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்க தேவதூதன் சொல்றான், உண்டு. வைகுண்டம்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானுடைய கட்டளைக்கு உட்பட்ட இடம். இந்த இடத்துல ஞானவான்கள் மட்டும்தான் நுழையவே முடியும். ஞானத்தினுடைய உச்சியில இருக்கிறவங்க தான் இந்த இடத்துக்கு போய் மகாவிஷ்ணு கிட்ட ஐக்கியமாயிக்கிறாங்க. அவங்களுக்கு மறுபடியும் பிறப்பு அப்படின்றது கிடையாது. இதுதான் மகாவிஷ்ணுவுடைய இடம் அப்படின்னு சொல்லி தேவதூதன் நிறுத்திட்டான். இது எல்லாத்தையும் கேட்ட முத்கலர் என்ன சொன்னாரு தெரியுமா? தேவதூதனே, நீ போய் வா, எனக்கு அந்த சொர்க்கத்துல எந்த ஈடுபாடுமே இல்ல. இந்த பூமி எனக்கு சொர்க்கம் மாதிரி தான் இருக்கு. நீ சொன்ன எல்லா விஷயங்களும் எனக்கு இங்கவே கிடைக்குது. யாருக்கு ஆசை இல்லையோ, யாருக்கு கோபம் இல்லையோ, யாருக்கு அடுத்தவனை பற்றி பொறாமை இல்லையோ, யாருக்கு தனக்கு இன்னது வேணும் அப்படின்ற நோக்கம் இல்லையோ, அவன்தான் நீ சொன்னது போல அமைதியா இந்த பூலோகத்திலேயே வாழ்றான். அந்த வாழ்க்கை தான் என்னுடையது. மகாவிஷ்ணுவுடைய பதத்துக்கு போறதுக்கான ஞானம் எனக்கு தகுந்த நேரத்துல வந்து உதவி செய்யட்டும். இப்போதைக்கு நீ உன்னுடைய வாகனத்தை எடுத்துட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி தேவதூதனுக்கு முத்கலர் விடை கொடுத்துட்டாரு. இது பார்க்கவும் துர்வாச முனிவர் திகச்சு போயிட்டாரு. இவ்ளோ நேரம் முத்கலர் முனிவர் பத்தி பேசணும். இந்த முத்கலர் முனிவர் யாரு தெரியுமா? திரௌபதியுடைய முற்பிறவி நலாயினியா இருந்தாங்க. அந்த நலாயினியுடைய கணவர் தான் முத்கல முனிவர். இவரை மௌத்கல்யர் முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நளாயினி பற்றின காணொளி நம்ம சேனல்ல ஏற்கனவே இருக்கு. அதை பார்க்காதவங்களுக்கு அதனுடைய இணைப்பு கொடுக்கறேன், கண்டிப்பா பாருங்க. மௌத்கல்ய முனிவர் நலாயினிக்கு என்னெல்லாம் சோதனை வச்சாங்க, அத அவங்க எப்படிலாம் கடந்து போனாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இப்போ கதைக்கு வருவோம். வியாசர் முத்கல முனிவருடைய கதையை சொல்லி முடிக்கிறாரு.
யுதிஷ்டா, எப்பேற்பட்ட மனிதர்கள்லாம் இந்த பூமியில வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கிட்டியா? எதுக்கு இப்படி வாழணும், எதுக்கு இப்படி நம்மள வருத்திக்கணும் அப்படின்னு கேக்குறவங்க எல்லாம் இம்மை மறுமை பற்றின ஞானம் இல்லாம இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு நாள் முடிவுக்கு வந்தே தீரும். வேறொரு இடத்துக்கு அந்த ஆத்மா போயே ஆகணும், வேறொரு சரீரம் எடுத்தே தீரணும். இத மறுக்கிறதுனால அது இல்லைன்னு ஆயிடாது. உழவன் நிலத்தை உழுறான், விதை நடுறான், பயிர்கள் வளர்ந்து தானியங்களா விளையுது. அது தெய்வத்தினுடைய செயல். அதே போலதான் நீ செய்யக்கூடிய காரியங்கள், உன்னுடைய கர்மாக்கள் உன்னுடைய அரச உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எந்த கவலையும் இல்லாம அமைதியா இருன்னு சொல்லிட்டு வியாசர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறமா வியாசர் சொன்னதை ஒட்டு மொத்தமா யோசிச்சு பார்க்கும்போது பஞ்ச பாண்டவர்களுக்கு நல்லபடியான சத்விஷயங்கள் பின்பற்றி வாழ்றது மட்டும் இல்லாம அப்படி வாழ்றதுக்கு அதற்குண்டான பலன்களை அடைறதுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் தேவைப்படுது. அதனால நல்லவனா இருக்கிறது மட்டும் இல்லாம தெய்வத்தை அண்டியும் ஒரு மனிதன் இருக்க வேண்டிய அவசியத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. பாத்தீங்களா, வியாசர் சொன்ன மாதிரி ஒரு உழவன் ஏர் உழுது விதை நட்டு தண்ணீர் பாய்க்கிறான். இதனால மட்டுமா பயிர் விளையுது? அப்படி விளையுதுன்னு நினைச்சா அது தவறுதான். கடவுளை கண்ணுல பார்க்க முடியாது, ஆனா பல நேரங்கள்ல உணர முடியும். அந்த கடவுளோட செயல்தான் வெயில், காற்று, மழை. இதெல்லாம் தகுந்த நேரத்துல விவசாயியோடைய நிலத்துக்கு கிடைக்கலனா பயிர் விளையாது. இந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலையும் பல நேரங்கள்ல பல முயற்சிகள் கை கூடாம போய் கடைசியில நம்ம எதிர்பாராத நேரத்துல நம்மள வந்து சேரும். இதற்கு காரணம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த அதிர்ஷ்டத்தோட உருவம் தான் கடவுள். அதே மாதிரிதான் முத்கலர் முனிவருக்கு சொர்க்கமே கிடைச்சும் நிராகரிச்சுட்டாரு. தான் இருக்கிற இடமே சொர்க்கம்னு முடிவு பண்ணாரு. அதனால நிம்மதி இங்க இருக்குமா, சொர்க்கம் அங்க இருக்குமான்னு அழைஞ்சு திரிஞ்சு உண்மையிலேயே சொர்க்கமே கிடைச்சா கூட அதுல நிம்மதியா இருக்க முடியாது. முத்கலர் மாதிரி இருக்கிற இடத்திலேயே சொர்க்கத்தை உணர்ந்தா நிம்மதியா இருக்க முடியும். இந்த காணொளி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.